காஞ்சீபுரம் மகாநாட்டுத் தலைவர். காஞ்சீபுரத்தில் நடைபெறப்போகும் தமிழ் மாகாண மகாநாட்டிற்கு தலைவர் தேர்ந்தெடுப்பதில் பலவிதமான அபிப்பிராயங்களும் வதந்திகளும் உலவி வருகின்றன. முதன் முதலாக ஸ்ரீமான் வரதராஜலு நாயுடுவை யாம் சிபாரிசு செய்தோம். அதை அவர் மறுத்துவிட்டதோடு நில்லாமல் பொதுஜனங்களுக்கு தன்னை யாரும் சிபாரிசு செய்யக்கூடாது என புத்திமதியும் கூறிவிட்டார். இப்படி அவர் புத்திமதி கூறியது தன்னை பற்றி அதிகமாய் நினைத்துக் கொண்டார் என்பதைத்தான் காட்டுகிறது. சீமான் தங்கபெருமாள் பிள்ளை அவர்களை தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடும் என்று வதந்தி உலவுவதாக ஜஸ்டிஸ் பத்திரிகையும் திராவிடன் பத்திரிகையும் எழுதியதோடு அதற்கு சில காரணங்களையும் கூறுகின்றன. இப்படி அப்பத்திரிகைகள் எழுதுவதற்குக் காரணம் சீமான் தங்கப்பெருமாள் பிள்ளை அவர்களை இப்பத்திரிகைகள் நன்கு அறிந்து கொள்ளாததுதான் என்று சொல்லுவோம். சீமான் தங்கப்பெருமாள் பிள்ளை அவர்கள் குருகுலப் போராட்டத்தில் சீமான் ஐயரை ஆதரித்தார் என்னும் கூற்றுக்குச் சிறிதும் ஆதாரமில்லை. தமிழ்நாட்டிலுள்ள எவரையும் விட நாம் அவரிடத்தில் மிகவும் நெருங்கிப் பழகியுள்ளோம். சில பிராமணரல்லாத பெரியோர் என்று சொல்லப்படுகின்றவர்களைப் போல் பாம்புக்குத் தலையும் மீனுக்கு வாலும் காட்டுகிற குணம் அவரிடம் சிறிதும் கிடையாது. வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் அவருக்கு சிறிது அபிப்பிராய பேதம் உண்டு என்பதை யாமும் ஒப்புக்கொள்ளுகிறோம். அதற்காக பிள்ளை அவர்களை சில பிராமணர்கள் சூழ்ந்து போற்றுவதும் உண்மையே. ஆனால் தம்முடைய அபிப்பிராயம் மற்ற பிராமணரல்லாத தலைவர்கள் என்று சொல்லப்படுவோரில் சிலரைப் போன்று பிராமணரின் போற்றுதலுக்காக ஏற்படுத்திக் கொண்டதல்ல. பிராமணரல்லாத தலைவர்கள் என்று சொல்லப்படுவோரிலேயே வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தைப் பற்றி யாதொரு அபிப்பிராயமும் கூறாமல் மௌனம் சாதித்து இரு சாராரையும் ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர் என்பதை திராவிடன், ஜஸ்டிஸ் பத்திரிகைகள் கவனித்தனவா? எவ்வளவோ அனுபவம் பெற்ற பொழுதிலும் ஜஸ்டிஸ், திராவிடன் பத்திரிகைகளுக்கு உறுதியான தேச பக்தர்களை அறிந்து கொள்வதற்கு போதிய ஆதாரம் இல்லை என்றே சொல்லுவோம். இதை ஒப்புக்கொள்ளாது அவை மறுக்குமானால் பிராமண பத்திரிகைகள் போல் சமயத்திற்கு ஏற்ற விதமாய் குருட்டுக்கண்ணனை செந்தாமரைக்கண்ணன் என்றும் சுத்த மதியினனை தத்துவ ஞானி என்றும் எழுதி தம் கட்சிக்கு ஆட்களைச் சேர்த்துக் கொள்ளுகின்ற இழிகுணத்தை தாமும் அனுசரிப்பதாக வாவது ஒப்புக்கொள்ள வேண்டும். சீமான் தங்கப்பெருமாள் பிள்ளை அவர்கள் நமது பத்திரிகையின் துணை ஆசிரியர் பதவியினின்றும் விலகிக் கொண்டதை சில விஷமக்கார நிருபர்களும் பிராமண பத்திரிகைகளும் தங்களுக்கு அனுகூலமாய் உபயோகப்படுத்திக் கொள்ளுவதற்காக தப்புக் கற்பனைகள் செய்துவிட்டதால் பொதுஜனங்கள் கெட்ட எண்ணம் கொண்டுவிட மாட்டார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஸ்ரீமான் பிள்ளை அவர்களை அக்ராசனராக அடையும் பாக்கியம் காஞ்சிபுரம் மகாநாட்டிற்கு ஏற்படுமாயின் அதை தமிழ்நாட்டின் தவப்பயன் என்றுதான் சொல்லுவோம். ஸ்ரீமான் தங்கபெருமாள் பிள்ளை போலும் ஸ்ரீமான் மாயவரம் எஸ். ராமநாதனைப் போலும் தங்கள் அபிப்பிராயங்களை தைரியமாய் வெளியிடும் தலைவர்கள் ஒருவருமில்லை. தாங்கள் நன்கு அறிந்து கொள்ளாத ஒருவரைப் பற்றி தாங்கள் அறிந்ததாக எண்ணி அவசரப்பட்டு புகழ்ந்தோ இகழ்ந்தோ எழுதுவது உண்மைப் பத்திரிகைகளின் கடமை அல்ல என்பதை யாம் தெரியப்படுத்திக் கொள்ளுகிறோம். குடிஅரசு துணைத்தலையங்கம், செப்டம்பர் 13, 1925.